வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆப்பிள் பழங்களை விடவும் விலை மலிவான அதே சமயம் ஆப்பிள் பழத்துக்கு நிகரான மருத்துவ நன்மைகள் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கக்கூடிய பழங்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நிறைய பழங்கள் ஊட்டச்சத்துக்களை அளிக்கக்கூடியதாக இருக்குது. பழங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் மிகவும் அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை வழங்கி பலவிதமான நோய்களை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்குது. ஆப்பிள் பழத்தை நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா தினம் ஒரு ஆப்பிள் பழம் அப்படின்ற அளவுகளை எடுத்துக்கொள்ளும் போது நம்ம மருத்துவரை அணுக வேண்டிய தேவையே நமக்கு இருக்காது. நம்மளுடைய உடல் அந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்றத மருத்துவ நிபுணர்களே குறிப்பிடுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஆப்பிள் பழம் வந்து விலை அதிகமாக இருந்தாலும் அதை விடவும் விலை குறைவாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களுக்கு நிகராக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை பற்றி தெரிஞ்சுக்குவோம். அந்த பழங்கள் எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். அந்த நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இது போன்ற அப்டேட்ஸ்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கொய்யா பழம் நாம் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நிறைய மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்கும். கொய்யா பழம் உடலுக்கு பல நன்மைகளை தரக்கூடிய ஒரு சீசனிக் ஃப்ரூட்டாக இருக்குது. கொய்யா பழத்தில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்குது. இதன் மூலமாக நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகரித்துக்கலாம். ஸோ நம்மளுடைய இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அப்போ நமக்கு இருக்கக்கூடிய நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்துக்கலாம். கொய்யா பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் ரத்த நாளங்களினுடைய இறுக்கங்களை தளர்த்துது. அதனால பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை நமக்கு வந்து கண்ட்ரோலாக வைக்கும். இதனால் ரத்த நாளங்கள் மிக இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சி சீரான ரத்த ஓட்டத்தை இதயத்துக்கு கொடுக்கறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்காது. இதய துடிப்பு எப்போதுமே சீராக இருக்கும். இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். கொய்யா பழத்தில் இருக்கக்கூடிய நார் சத்து செரிமானத்தை வந்து மேம்படுத்துகிறது. இதனால நமக்கு மலச்சிக்கல், சீரற்ற குடல் இயக்கம் போன்ற எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையுமே இருக்காது. ஸோ கொய்யாப்பழம் ஊட்டச்சத்துக்களில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள். இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணிக்கணும்னா நம்ம கொய்யாப்பழத்தை அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். நிறைய மருத்துவ நன்மைகளை நமக்கு இது கொடுக்கும். வாழைப்பழத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை கொடுக்கக்கூடிய நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய பழங்களில் ஒன்று தான் வாழைப்பழம். ஸோ வாழைப்பழம் நிறைய வகைகள் இருக்குது. பேயன் வாழைப்பழம், மொந்தன் வாழைப்பழம், கற்பூர வாழைப்பழம், செவ்வாழைப்பழம், மலை வாழைப்பழம் அப்படின்னு நிறைய வகை வகைகள் இருக்குது. தினமும் ஏதாவது ஒரு வகையில் இருக்கக்கூடிய வாழைப்பழத்தை ஒரு வாழைப்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளில் தினமும் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நிறைய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். இதன் மூலமாக நமக்கு வந்து பார்த்தோம்னா குறிப்பாக வந்து பார்த்தோம்னா சத்துக்கள் கிடைக்கப்பெறும், எனர்ஜியாக நம்ம இருப்போம். விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைந்திருக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். பொட்டாசியம் நிறைந்திருக்கு, ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்களை கொண்டிருக்கு. இதனால் செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கும். தசை வலு பெறும். நம்ம வாழைப்பழத்தை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா தசைகளினுடைய இயக்கம் இயல்பாகவே இருக்கும். தசை வளர்ச்சிக்கு வாழைப்பழம் உறுதுணையாக இருக்கும். இதயத்தையும் ஆரோக்கியமாக வாழைப்பழம் வைத்துக்கொள்ளும். ஸோ அதுக்காக நம்ம தினமும் தொடர்ந்து ஒரு வாழைப்பழங்களை எடுத்துக்கொள்ளலாம். இது ஆப்பிள் பழத்தை விட விலை குறைவாக இருக்கும். அதே போல் ஊட்டச்சத்துக்களையும் அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய பழம் தான். இலந்தை பழம் நமக்கு பல நன்மைகளை கொடுக்கும். இலந்தை பழத்தில் விட்டமின்கள், தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தி, இம்யூன் பவரை நமக்கு இன்க்ரீஸ் பண்ணுது.
பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது, செரிமானத்தை மேம்படுத்துகிறது, கூடுதலாக தூக்கமின்மையை போக்குவதற்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ நமக்கு உங்கள் தூக்கம் வந்து வரல அப்படின்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்கும். படபடப்பு, மன அழுத்தம், எந்த வேலையுமே செய்ய முடியாத ஒரு நிலையினால் டென்ஷனாக வேலை பார்க்குறது, குறிப்பாக வந்து ஷிஃப்ட் பேசிஸில் மாற்றி மாற்றி வேலை பார்க்குறது, பணிச்சுமை காரணமாகலாம் நிறைய பேருக்கு தூக்கம் வராமல் இருக்கலாம். ஸோ இயல்பாகவே ஒரு சில பேருக்கு தூக்கமின்மை ப்ராப்ளம் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்களை சுரக்க வச்சு தூக்கத்தை இயல்பாகவே வர வைக்கிறதுக்கு இலந்தை பழம் உறுதுணையாக இருக்கும். கூடுதலாக முடி மற்றும் சருமத்திற்கும் இலந்தை பழம் நல்லது. இலந்தை பழம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தலைமுடி கொட்டுதல், தலைமுடி இளநரையா சீக்கிரமாகவே வர்றது, இது போன்ற பிரச்சனையெல்லாம் குணப்படுத்தப்பட்டு தலைமுடி அடர்த்தியாக கருகருவென்று வளர ஆரம்பிக்கும். சருமத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்களோ அல்லது கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், முகப்பருக்கள் என எதுவுமே இல்லாமல் மின்னக்கூடிய மிருதுவான சருமமும் கிடைக்கும். அதுக்கு நம்ம இலந்தை பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். அத்திப்பழம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். பொதுவாக அத்திப்பழம் வந்து நரம்புகளை வலுப்படுத்தும். நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய சக்தி கொண்டிருக்கிறதால நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பலவிதமான எந்த விதமான நரம்பு சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் ஸ்ட்ராங்காக நரம்பை வலுப்படுத்திக்கிறதுக்கு அத்திப்பழம் எடுத்துக்கலாம். அத்திப்பழம் சாப்பிடும்போது வயிற்று உப்புசம், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல்லாம் குறைய ஆரம்பிக்கும். இந்த பழங்களில் கலோரிகள் குறைவாக இருக்கிறதால உடலுக்கு ஆரோக்கியமான ஆற்றலை கொடுக்கும். இது ஒரு நபருடைய எடையை வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஸோ நீங்கள் உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கக்கூடிய முயற்சி இருக்கீங்கன்னா நீங்கள் அத்திப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். இது உங்களுடைய உடல் ரத்த ஓட்டத்தினுடைய அளவையும் சீராக ஆக்கும், உடல் எடையும் குறைக்கும், நரம்புகளையும் வலுப்படுத்தும். நாவல் பழம் பல நன்மைகளை கொடுக்கும். ஸோ நாவல் பழம் குறிப்பாக ஒரு சீசனில் மட்டுமே கிடைக்கக்கூடிய பழம், பருவகால பழம் அப்படின்றதால அந்த சீசன்லேயே நம்ம அதை அளவோடு சாப்பிட்டு நிறைய மருத்துவ நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம். இது நீரிழிவு நோய், இதயம் சார்ந்த நோய், சருமம் சார்ந்த நோய், வாய் ஆரோக்கியம், இது எல்லாத்தையுமே நமக்கு வந்து வாய் சார்ந்த ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது எல்லாத்தையுமே க்யூர் பண்ணிவிட்டு வாயை வந்து ஆரோக்கியமாக வைக்கும். சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள், கிருமி தொற்று என எதுவுமே இருக்காது. நம்மளுடைய இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி நம்ம எப்போதுமே சுறுசுறுப்பாக இயங்க வைக்கிறதுக்கு நாவல் பழம் உறுதுணையாக இருக்கும். பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆப்பிள் பழத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களும் பேரிச்சம்பழத்தில் வந்து நிறைய இருக்குது. ஸோ அதுக்கு வந்து ஈக்குவலாகவே இது நிறைய நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். விட்டமின்கள், தாதுக்கள், ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து, கால்சியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் போன்ற நம்மளுடைய உடலுக்கு அத்தியாவசியமான தேவையான ஊட்டச்சத்துக்கள் இந்த பேரிச்சம்பழத்தில் இருக்குது. பேரிச்சம்பழத்தை தொடர்ந்து தினமும் மூன்று பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பேரிச்சம்பழம் நம்மளுடைய எலும்புகளையுமே பாதுகாக்கும், கண் பார்வையுமே நமக்கு கூர்மையாக வைக்கும். ஆஸ்டியோபோரோசிஸ் உள்ளிட்ட எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் இருக்கலாம். கண் புரை, கண் அழுத்த நோய் என எதுவுமே இல்லாமல் கண் பார்வையும் நமக்கு கூர்மையாக இருக்கும். அதுக்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். பப்பாளி பழம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். பப்பாளி பழம் சுவையில் மட்டும் கிடையாது, ஆரோக்கியத்திலும் சிறந்த நன்மைகளை தரக்கூடியதுதான். இது பார்ப்பதற்கு ஆரஞ்சு நிறமாக இருக்கிறதோட நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். இந்த பப்பாளி பழத்தில் கருப்பு ஜெலட்டின் விதைகள் இருக்குது. இதை தவிர பப்பாளி பழத்தினுடைய மென்மையான உண்ணக்கூடிய அந்த ஆரஞ்சு சதைப்பகுதி ரொம்பவே சாஃப்ட் அண்ட் ஷைனிங்காக இருக்கும். அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டாக இருக்கும், நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கும்.
சருமத்தை ஆரோக்கியமாக வைக்கிறது, கூந்தலை வந்து நமக்கு ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு விட்டமின் ஏ சத்து வந்து பப்பாளி பழம் கொண்டு இருக்கிறதால நமக்கு உறுதுணையாக இருக்கும். ஸோ அப்போ நம்ம கண் பார்வையை கூர்மையாக்கிக்கலாம். கண்கள் சார்ந்த எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நலமோடு வாழ்வதற்கெல்லாம் பப்பாளி பழம் உறுதுணையாக இருக்கும். முடியினுடைய வளர்ச்சியும் அடர்த்தியாக கருகருவென்று வளர வைத்துக் கொள்ளலாம். எலுமிச்சை நம்ம பழம், அந்த எலுமிச்சை பழம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய மருத்துவமைகள் இந்த எலுமிச்சை பழம் கொடுக்கும். ஸோ தினமும் ஒரு எலுமிச்சை பழம் அல்லது ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் வந்து நம்ம காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் எடுத்துக்கலாம். எலுமிச்சை ஜூஸில் விட்டமின் சி இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியை இதை அதிகப்படுத்தும். கால்சியம் இருக்கிறதால எலும்பை வந்து வலுவாக்கும். நாற்பது வயசுக்கு அப்புறம் கூட எலும்புகள் பலமாக இருக்கிறதுக்கு இப்போ இருந்தே நம்ம வந்து எலுமிச்சை ஜூஸை எடுத்துக்கொண்டு இருக்கலாம். பொட்டாசியம் இருக்கிறதால இதயம் ஆரோக்கியமாக இருக்கும், பிபி எல்லாம் கண்ட்ரோலாக இருக்கும். ஸோ குறிப்பாக சருமத்தை ஆரோக்கியமாக வைக்கிறது, குறிப்பாக உடல் எடையை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது, தொண்டை கரகரப்பு, சிக்கலான குரல், மலச்சிக்கல், யானைக்கால் நோய், இது எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் உறுதுணையாக இருக்கும். அஜீரணம் போன்ற செரிமானம் சார்ந்த பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து நமக்கு க்யூர் பண்ணிவிடும். சிறுநீரக கற்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த சிறுநீரக கற்களை கரைத்து வெளியேற்றிக் கொள்வதற்கும் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய எலுமிச்சை ஜூஸ் வந்து உறுதுணையாக இருக்கும். உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரை நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுமே எலுமிச்சை ஜூஸ் வந்து நமக்கு சரி பண்ணிடும். நெல்லிக்காய் ஜூஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும், நெல்லிக்காய் தினமும் தொடர்ந்து ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் நிறைய நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்கும். ஏன்னா நெல்லிக்காயில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் நார் சத்துக்கள் இருந்திருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது, சருமம் மற்றும் முடி ஆரோக்கியத்தை பராமரிக்கிறது, செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கிறது, ரத்த சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலில் வைக்கிறது, சுவாசம் தொடர்பான பிரச்சனைகளை சரி பண்ணுறது, இதயம் சார்ந்த பிரச்சனைகளை க்யூர் பண்ணுறது, எலும்பை ஆரோக்கியமாக வைக்கிறது, உடல் எடையை சைடு எஃபெக்ட் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறது. ஏன்னா குறிப்பாக வந்து நம்மளுடைய மலச்சிக்கல், தோல் சார்ந்த பிரச்சனைகளையுமே எலுமிச்சை ஜூஸ் சரி பண்ணும். அதாவது உடல் உள்ளுறுப்புகளும் இயல்பாக இயங்கும், வெளியில் நம்முடைய சருமமும் பளபளப்பாக இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம வந்து நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். தொடர்ந்து ஆப்பிள் பழத்துக்கு பதிலாக இந்த உணவுகளை நீங்கள் சாப்பிடலாம். ஆப்பிள் பழம் உங்களுக்கு கிடைக்கும் போது நீங்கள் அதை வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ ஆப்பிள் பழத்துக்கும் நிகரான ஊட்டச்சத்துக்கள் இந்த பழங்களில் இருக்குது. இது நிகரான மருத்துவமைகளை உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் நலமோடு வாழலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.